யூடியூப் சேனலுடைய kitchen masala. Good afternoon madam.
Good afternoon sir.
இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு வந்து என்ன சமைக்க போகிறீங்க? அதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க?
சார், கொஞ்சம் நேற்று நான் லேட்டாக இருந்ததுனால புளியோதரை பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ம்.
இன்றைக்கி புதுசாகவே சாதம் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, அது பொரிஞ்சோன்னு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு எண்ணெயில் லேசாக தாளிச்சுக்குங்க.
சரி. ம். ம். ஓஹோ! ம். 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 வெங்காயம் மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு மேடம்.
ஆமாம் சார், வரும் அடுத்தது.
ஓ! Okay, okay.
கொஞ்சம் கிண்டி விடணும்.
ம். ம்.
இப்படி பண்ணுங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், சாதத்தை நல்லா சூடாக வடித்து லேசாக ஆற விட்டு நல்லெண்ணெய் போட்டு கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த சாதம் வந்து நல்லா உதிரியாக இருக்கும்.
ம். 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 ஓஹோ!
இப்போ இதை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு இது வந்து நல்லா பொரிஞ்சு வரங்காட்டியும் நீங்கள் அந்த வேலையை பண்ணிடுங்க.
ம். ம். ம்.
பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா பொல பொல நல்லா உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து வெயிலுக்கு ஏற்ற தேங்காய் சாதம்.
ம். வாவ்! தேங்காய் சாதம்.
ஆமாம், நீங்கள் இந்த வெயிலில் வந்து தேங்காய் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் லெமன் சாதம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புல உள்ள சூட்டை வந்து அதுவே தணிச்சிரும்.
ஓ! ஓ! ம். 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 ம்.
உங்களை உடம்புல சூடு ஏறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் திடீர்னு ஒன்றா கண் எரியும், வயிற்று வலிக்கும்.
ம். ஓ!
அது எதனாலன்னு உங்களுக்கு புரியாது.
ம். ம்.
அது வந்து சூடு ஏறதுனால தான்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
ம்.
ஆட் பண்ணிட்டீங்கன்னா
ம்.
வெங்காயத்தை லேசாக அப்படியே வதக்கி விடுங்க.
ம்.
வதக்கி விட்டுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா சால்ட்டு போடணும்.
ம்.
இந்த சால்ட்டு ஏன் இப்போ போடுறேன் அப்படின்னா, இந்த சால்ட்டு போட்டால் தான் வெங்காயம் நல்லா வதங்கும்.
ம்.
இப்போ சிம்மில் இருந்து கொஞ்சம் நான் ஆனில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வேகமாக வதங்கும்.
ம்.
இப்போ நான் வந்து ஏற்கனவே கடலை, நிலக்கடலை இருக்குங்க, வறுத்த கடலை, அதை வாங்கி நான் உரித்து வச்சிருக்கிறேன்.
ம். ஆமா. ம்.
இதோ பாருங்க, இதே மாதிரி.
ஓ! அப்ப இதையும் அதில ஆட் பண்ண போறீங்க இல்லையா?
ஆமாம், நல்லா நல்லா தோல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கிறேன்.
ஓ! ஓ! ஓ!
அப்படியே அதை கொட்டிடுங்க.
ஓ! அப்ப இன்னும் ருசியா இருக்குமே இந்த சாதம்.
ஆமாம், பண்ணிடுங்க.
ம். ம். ம்.
பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து இதுக்கு நடுவில் கொஞ்சம் டைம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கடலை வேகத்துக்கு.
ம். ஆமா.
இப்போ என்ன பண்ணுறீங்க, தேங்காய் வச்சுருப்பீங்கல்ல, நம்ம பண்ண போது தேங்காய் சாதம் தான்.
ஓ!
அதனால அந்த தேங்காயை வந்து ஒரு அரை மூடி திருவி வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த நடுவில்
இத எப்படி பண்ணணும்? திருகி என்ன பண்ணணும்? இத ஃபர்ஸ்ட்டு தேங்காய திருகணுமா? அதாவது ஃபர்ஸ்ட்டு எடுத்துட்டு மிக்ஸியில தானே இது பண்ணணும் மேடம்?
இல்லைங்க, நீங்கள் வந்து தேங்காய் திருவல் வீட்டில் இருக்கும்.
ஓ! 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 ஓ!
எல்லாருமே தேங்காய் திருவல் வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க.
ம்.
தேங்காய் மூடியை உடச்சிட்டு தேங்காயை வந்து திருவிடுவாங்க.
ம். ம். ம்.
அது டெய்லி நம்ம காய்கறிக்கு இதுக்கெல்லாம் திருவி வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது வந்து திருவிக்கிறது.
ஆமா. ம். ம்.
திருவி வச்சுக்கணும்.
ம். ம்.
அதுக்குள்ளே இந்த கடலை வந்து நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி வந்துடுது இல்லைங்களா.
ம். ம்.
இப்போ இந்த திருவின தேங்காயை அதில் போட்டுடுங்க.
ம். ஓ!
புரிஞ்சிச்சுங்களா?
ம். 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 இப்ப வந்து கடல, தேங்கா எல்லாமே மிக்ஸ் ஆகுது.
கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டுருக்கோம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி. எல்லாமே மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான். ஆ.
இது எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்குங்க.
ஓ ஓ ஓ.
கண்ணு ரொம்ப கூலாயிடும்,
ம் ம்.
உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு மனசளவில் ரொம்ப ஒரு அமைதி கிடைக்கும்.
ம் ம்.
அதனால தான் நம்ம கோயிலில் போய் தேங்காய் வாழைப்பழம்லாம் வைக்கிறோம்.
ஓ. ஓ.
அந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே மனசுக்கு அமைதி கொடுக்குற, நம்ம உடம்புக்கு ஏற்ற, முக்கியமாக வெயிலுக்கு ஏற்ற பொருள்கள்.
ஓஹோ! ஓ. ஓ.
அதனால தான் அதை கடவுளுக்கு படைக்க சொல்கிறாங்க.
ம் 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 ம்.
இப்போ நல்லா நீங்கள் சுருண்டு வந்தோடனே, ரொம்ப சுருளணும்னு அவசியம் கிடையாது, லேசாக வந்தாலே போதும்.
ம். ம் ம். ம்.
சாதத்தை எடுத்து மிக்ஸ் பண்ண வேண்டியதான் வழக்கம் போல்.
ஓ! நீங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த சாதத்தை அதில் போடணும் இல்லையா?
அவ்வளோதான்.
ஓ.
நம்ம வழக்கம் போல் சாதத்தை எடுத்து மிக்ஸ் பண்ணி
ம். ம். ஓ.
கிளறிட வேண்டியதான்.
ஓ.
சரிங்களா?
அவ்வளோதான் இப்போ.
இந்த கலவைக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் தான் நீங்கள் கிளறணும்.
ம். ம் ம் ம்.
நீங்கள் நிறைய கொட்டி கிளறினீங்கன்னா இப்போ நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒரு கிறிஸ்பியான ஒரு இது, அதோட இது கெட்டுடும்.
ஆமாம். ஓ! அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தான் சாதத்தை வந்து நம்ம அதை கொட்டணும் இல்லையா?
அதனால நான் கொஞ்சம் சாதத்தை எடுத்துட்டேன். ஆமாம், அதனால நான் கொஞ்சம் சாதத்தை எடுத்துட்டேன் பாருங்கள்.
ஓ! சரியான அளவு. ஓ ஓ.
ஆமாம், அதுக்கு எவ்வளோ சாதம் போட்டால் நல்லா இருக்குங்கிறது நமக்கே ஒரு மனக்கணக்கு தெரியும் இல்லையா?
ம். ஓ ஓ ஓ.
அதன்படி நம்ம வந்து அழகாக பெரட்டி எடுத்துடணுங்க.
ஓ. ம் ம் ம்.
பெரட்டி எடுத்துட்டு லாஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும் லாஸ்ட்டாக.
ம். ம். ஓ! ம் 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 ம்.
இந்த நல்லெண்ணெய் எதுக்காகனா உங்களுக்கு ருசிக்காகவும் உடலில் உள்ள குளிர்ச்சிக்காகவும் கண்ணில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்காகவும் தான் இந்த.
ம். ம். ஓ! நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா?
ஆமாம், இதே சில பேர் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க.
ஓ! ம் ம் ம்.
தேங்காய் எண்ணெயும் நல்லது தான். ஆனால் இது ஏற்கனவே தேங்காய் சாதம் இல்லைங்களா, அது ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் வந்து அதுவே விடும்.
ம் ம். ஓ ஓ. ம் ம் ம்.
கொஞ்சம் அப்படியே தளர்ந்து தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் கொடுக்கும்.
ம் ம் ம்.
அதனால நம்ம திரும்பியும் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறத விட நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். ஓ!
இவ்வளோ தாங்க உங்களுக்கு வெயிலுக்கு ஏற்ற அருமையான தேங்காய் சாதம் தயார்.
அ ஆ. ஆ ஆ.
இதுக்கு நீங்கள் தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம் ம். ம் ம். ம் ம் ம். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து நீங்கள் வந்து எங்களுடைய நேயர்களுக்கு, Lights ON YouTube channel நேயர்களுக்கு சூடான சுவையான மருத்துவ குணம் கொண்ட தேங்காய் சாதத்தை, அதுவும் இந்த காலகட்டத்துக்கு இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப பொருத்தமான உணவு வந்து எங்களுக்கு சமைச்சு காமிச்சிங்க. Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மேடம்.
நன்றி sir.
Thank you, thank you madam, thank you.